அப்படி என்ன ஏன் சுரூபம் செய்றீங்க? ஏன் சுரூபம் செய்றீங்க? அடுத்த கேள்வி. நம்மளை விடவே மாட்டாங்க. அடுத்த கேள்விக்கு அடுத்த கேள்வி வரும். ஏன் சுரூபம் செய்றீங்க? ஐயா, நான் ஒரு எளிமையான கேள்வி கேட்கிறேன், ரொம்ப எளிமையான கேள்விதான். நான் இந்த சிலுவையை வேறு ஏதாவது மதத்தினர் முன்பாக நான் இதை காட்டினால் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அந்த நபருக்கு? நான் ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாங்க. என் கையில், என் பாக்கெட்ல எப்பவுமே சிலுவையும் ஒரு ஜபமாலையும் இருக்கும் இல்லைங்களா? இந்த சிலுவையை நான் ஒரு இடத்துல இப்படி கையில் வச்சிருக்கிறேன். யாரோ ஒருத்தர் பார்க்கறாங்க, நான் யாருக்கும் காட்ட வேண்டாம். வேறு மதத்தினர் நான் கையில் வைத்திருக்கிற இந்த சிலுவையை பார்த்தவுடன் அவர்கள் உள்ளத்தில் நான் யாரை தாங்கி இருக்கிறேன் என்று அவர்களுக்கு தெரியும். சொல்லுங்க, இயேசுவை அல்லது சிலுவையில் அறையப்பட்ட இயேசு என்று நான் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நான் கைகளில் ஏந்தி இருக்கிற சிலுவையை கொண்டு நான் யாரை அறிக்கையிட்டேன்? சத்தமா சொல்லுங்க, யாரை அறிக்கையிட்டேன்? இன்னும் சத்தமா சொல்லலாம், யாரை அறிக்கையிட்டேன்? பாத்தீங்களா? நான் ஒரு வார்த்தை கூட பேசலையே, நான் ஒரு வார்த்தை கூட பேசலையே. நான் யாரை மகிமைப்படுத்தி இருக்கிறேன் இப்போ? சத்தமா சொல்லுங்க, இயேசுவை மகிமைப்படுத்தி இருக்கிறேன் இல்லையா? நான் எங்கேயும் போய் பிரச்சாரம் பண்ணல. என் கைகளில் நான் ஏந்தி இருக்கிற அந்த தருணமே நான் இயேசுவை அறிக்கையிட்டேன். உங்களுக்கு ஒரு வசனம் சொல்லிக் கொடுக்குவா, நீங்க மறக்க கூடாது, நீங்க மறக்க கூடாது. ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒன்னு கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்னு வசனம் என்ன சொல்கிறது தெரியுமா? நீ உண்டாலும் குடித்தாலும் நீ எதை செய்தாலும் ஆண்டவருடைய மகிமைக்காக செய். கைகளை தட்டி நன்றி சொல்லுங்க. நீ உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் ஆண்டவருடைய மகிமைக்காக செய். பாத்தீங்களா? நீ என்ன வேணாலும் செய், ஆனா அது யாருக்காக செய்? கடவுளை மகிமைப்படுத்த செய். வீட்டுக்குள்ள திருஹൃதய ஆண்டவர் படம் இருக்கிறது இல்லையா? அந்த திருப்படத்தை நான் காணும் பொழுது இயேசுவையும் இயேசு என் மீது கொண்டிருக்கிற அன்பை மட்டுமே அது எனக்கு நினைவுபடுத்துகிறது. குடும்பங்கள் அப்படிப்பட்ட அன்பில் உறவாட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. அந்த திருப்படத்தை பார்க்கும் பொழுது எனக்கு வேறு எந்த சிந்தனையும் வருவது கிடையாது. இன்னைக்கு இளைஞர்கள் ஏன் கெட்டு போகிறார்கள் தெரியுமா? கற்பனை. என்ன உலகம்? கற்பனை உலகம் இல்லையா? யானை பறக்கிறது என்பார்கள் இன்றைய இளைஞர்கள் இல்லையம்மா? ஒரு ஹீரோ அப்படி எட்டி உதைத்தால் இருபத்தைந்து பேர் போய் விழுவார்கள். உடனே தேட்டரில் விசில். எட்டி உதைச்சா இருபத்தஞ்சு பேர் போய் விழுவாங்களா? இல்ல எட்டி உதைக்கிறவர் போய் விழுவாரா?
இல்லையா? கொஞ்சம் அறிவு இருந்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், கரெக்டுங்களா? ஆனா நம்ம கூட்டம் என்ன பண்ணுது? கை தட்டுது, விசில் அடிக்குது. எட்டி உதைச்சா எப்படியா பத்து பேர் பறப்பான், எப்படி முடியும் அப்படின்னு நம்ம நாலு பேரு நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டிருந்தா அந்த மாதிரி படம் எடுத்திருக்க மாட்டாங்க. நம்ம கேட்கல, நம்ம விசில் அடிச்சோம். அதனால படம் எடுத்தவங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிரியமானவர்களே, கற்பனை உலகத்துக்குள்ள போகக்கூடாது. நம்முடைய இளைஞர்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் வேணும். அதனால திரு அவையிலே அவர்கள் சுரூபத்தை செய்து வைத்த பொழுது அவர்கள் அதை உற்று நோக்க வேண்டும். ஏன் அந்த பாலைவனத்துல பாம்பு கடிக்கப்பட்டவுடன் அவர்கள் யாவே கடவுள்கிட்ட கேட்கிறாங்க, ஆண்டவரே மக்கள் சாகிறார்கள், என்ன பண்ணணும்? யாவே கடவுள் சொல்லி இருக்கலாமே, இதோ அனைவரும் சுகம் பெறுக சொல்லியிருக்கலாம்ல. சொல்லல. யாவே கடவுள் சொன்னாரு, ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை உற்று நோக்கும் பொழுது அவர்கள் சுகம் பெறுவார்கள் என்று யார் சொன்னாங்க? சத்தமா சொல்லுங்க. செய்ய சொன்னது என்னங்க? என்ன செய்ய சொன்னாங்க? பாம்பு. கவனிச்சிங்களா? ஒண்ணு இல்ல, பாம்பையே செய்ய சொன்னார் கடவுள். சொன்னது யாரு? வாயே வர மாட்டேங்குதே. சொன்னது யாரு? யாவே கடவுளே சொல்றாரு, எங்க ஒரு பாம்பை செய்ய, அதை உற்று நோக்கு, அப்பொழுது நீ சுகம் பெறுவாய். அதை இயேசு ரெஃபரன்ஸா சொல்றாரு. எப்படி பாலைவனத்தில் பாம்பு உயர்த்தப்பட்டதோ அதே போல மனுமகனும் உயர்த்தப்பட வேண்டும். போதுமா? அதை உற்று நோக்கினார்கள் இல்லையா? இப்ப மக்கள் எல்லாரும் எதை உற்று நோக்கணும்? இப்போ சிலுவையை உற்று நோக்கணும். இதை சொன்னவர் யார் தெரியுமா? புனித பியோ. சொல்லி கொடுத்தது யாரு? புனித பியோ. அவரு அவருடைய சிற்றாலயம், அவங்க ஃபாதர்ஸ் மங்ஸ் எல்லாம் தங்கி இருப்பாங்க இல்லையா, அதனுடைய சிற்றாலயம், அங்க ஒரு சிற்றாலயம் இருக்கும். அங்க போய் அந்த சிற்றாலயம் சாப்பல்னு சொல்லுவாங்க, அங்க உட்கார்ந்து அவர் திருச்சிலுவையை உற்று நோக்கித்தான் ஜெபிப்பாராம். எதை உற்று நோக்கி ஜெபிப்பார்? அவர் திருச்சிலுவையை உற்று நோக்கி ஜெபித்த பொழுதுதான் அவருக்கு ஐந்து காயங்களை இறைவன் பரிசாய் கொடுத்தார். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எனக்கு என்ன ஆச்சரியம் என்றால், நம்முடைய கத்தோலிக்க மக்கள், எனக்கு மற்றவங்களை பத்தி கவலை இல்லைங்க, ஏங்க அதை உற்று நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்த புனித பியோ அவர்களுக்கு ஐந்து காயத்தை இறைவன் கொடுத்தாரே, மற்றவர்கள் இந்த திருச்சிலுவையை பார்த்து சிலை வழிபாடு என்று சொல்லி இயேசுவை அவமதிப்பது மட்டுமல்லாமல் இயேசுவினுடைய மகிமையை குறைக்கிற வார்த்தைகளை பயன்படுத்துகிறவர்கள் பின்னால் உங்களால் எப்படி செல்ல முடிகிறது? எப்படி போக முடிகிறது?
எப்படிங்க இது சிலை வழிபாடாகும்? நான் யாரை உற்று நோக்குகிறேன்? என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி பலியை நினைவில் கொண்டு வருவதற்காக நான் உற்று நோக்குகிறேன். எந்த விதத்திலும் நான் வேறு எந்த தெய்வத்தையும் இதன் மூலமாக வழிபடவில்லையே. அன்று அந்த பாலை நிலத்தில் அவர்கள் யாவே கடவுளுக்கு இணையாக ஒரு கண்ணுக்குட்டியை வழிபட்டார்கள். யாருக்கு இணையாக? யாவே கடவுளுக்கு இணையாக எதை வழிபட்டார்கள்? கன்றுக்குட்டியை வழிபட்டார்கள். நாங்கள் கன்றுக்குட்டியை வழிபடவில்லையே. நாங்கள் திருச்சிலுவையை உற்று நோக்கி எனக்காக மரித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தியானம் செய்து இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தி இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்று அறிக்கையிடுகிறோமே, இது எப்படி சிலை வழிபாடாகும்? இதை விட்டுறோம். கொண்டு வந்திருக்கிறீங்களே மாதா சிறுபங்கள், இது சிலை வழிபாடு இல்லையா? ஐயா இப்பதானே சொன்னேன் இல்லையா? அவர்களை, அன்னை மரியாளை நாங்கள் தெய்வமாக பார்க்கவில்லை, அவர் தெய்வம் அல்ல. ஆனா ஒரு செய்தி சொல்றேன் கேட்டுக்கோங்க, அது என் வாயிலிருந்து வந்ததில்லை, எலிசபெத் அம்மாள் வாயிலிருந்து வந்தது. அதுவும் எலிசபெத் அம்மா சும்மா சொல்லல, அவர்கள் பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்ட பிறகு எலிசபெத் அம்மாள் சொன்ன செய்தி சொல்றேன் கேளுங்க. என் இறைவனின் தாய் என்னிடம் வர எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? கைகளை தட்டுங்க. சொன்னது எலிசபெத் அம்மா, நான் இல்ல. அதுவும் எலிசபெத் அம்மா சும்மா சொல்லல, அவங்க பரிசுத்தாவியால அபிஷேகம் பெற்று நிரம்பிய பிறகு அவங்க உள்ள இருந்து தூய ஆவியின் தூண்டுதலால அந்த வார்த்தையை சொல்றாங்க. அன்னை மரியாளை பார்த்து சொல்றாங்க, அவங்க தெய்வம் இல்லதான், ஆனா அந்த இறைவனின் தாய், இறைவனின் தாய். நான் சொல்லலையே, எலிசபெத் அம்மா சொன்ன வார்த்தை தானே. இறைவனின் தாய் என்பதால் நாங்கள் அவருக்கு மிக மிக முக்கியமான ஒரு இடத்தை கொடுத்து அவருக்கு நாங்கள் எங்களுடைய மரியாதையை, அன்பை செலுத்துகிறோம். அதை செலுத்தும் விதமாகத்தான் அந்த சுரூபங்கள் கோவிலில் நிறுவப்படுகிறது. அவ்வளவுதான், வேற எந்த காரணமும் இல்லை. நாங்க யாருமே இந்த சுரூபத்தை சாமின்னு சொல்லல. நாங்கள் அதை உற்று நோக்கும் பொழுது நாங்கள் அன்னை மரியாளின் வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறோம். அவருடைய எடுத்துக்காட்டான வாழ்வை நாங்கள் எங்கள் கண் முன்பாக கொண்டு வருகிறோம். அவர் எப்படி இயேசுவிடம் எங்களை அழைத்து சென்றாரோ அதுபோல நாங்கள் அனைவரும் மற்றவரை இயேசுவிடம் அழைத்து செல்ல வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆகவே தான் நாங்கள் அன்னை மரியாளோடு சேர்ந்து ஜெபிக்கிறோம்.